பேரணாம்பட்டு அருகே தனியாருக்கு சொந்தமான மலையில் அழுகிய நிலையில் மூன்று யானைகள் சடலம் எலும்புக்கூடாக கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தொடரும் யானைகள் உயிரிழப்பால் எலும்புக்கூடாக பின்னரே வனத்துறையினருக்கு தகவல் வருவதாலும் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த தனியாருக்கு சொந்தமான சாப்கர் மலை உள்ளது. சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த மலையில் உள்ள தண்ணீர் ஓடையின் அருகே மூன்று யானைகள் அழுகிய நிலையில் எலும்புக்கூடாக உள்ளதாக பேரணாம்பட்டு வனத்துறையினருக்கு தகவல் வந்தது. தகவலின் அடிப்படையில் பேரணாம்பட்டு வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று அழுகிய நிலையில் எலும்புக்கூடாக இருந்த மூன்று யானைகளின் உடல்களை கண்டெடுத்தனர். மேலும் யானைகளின் இறப்பு குறித்து பேரணாம்பட்டு வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கால்நடை மருத்துவர்களின் அறிக்கைக்கு பின்பே யானைகளின் உயிரிழப்புக்கான காரணம் தெரியவரும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பேரணாம்பட்டு அருகே வனப்பகுதியில் வெவ்வேறு இடங்களில் யானைகள் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பேரணாம்பட்டு வனப்பகுதியில் யானைகள் உயிரிழப்பு சம்பவம் வன ஆர்வலர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. யானைகள் உயிரிழந்து எலும்பு கூடாக ஆன பின்னரே வனத்துறையினருக்கு தகவல் வருவது பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.